Gudiyatham போலி பெண் மருத்துவரிடம் சிகிச்சை பெற்ற பெண் உயிரிழந்ததாக பரவிய தகவல். போலி பெண் மருத்துவர் நடத்தி வந்த மருத்துவமனையில் சுகாதாரத்துறை அதிகாரிகள் மற்றும் டிஎஸ்பி தலைமையில் போலீசார் அதிரடி சோதனை. தலைமறைவான பெண் மருத்துவரை கைது செய்து போலீசார் விசாரணை. வேலூர் மாவட்டம் குடியாத்தம் பிச்சனூர்பேட்டை பகுதியைச் சேர்ந்த பிரியங்கா வயது 24 என்ற பெண் கடந்த 3 தினங்களுக்கு முன்பு காய்ச்சல் மற்றும் மூச்சு திணறல் காரணமாக காளியம்மன்பட்டி பகுதியில் உள்ள பிரியா என்ற போலி மருத்துவர் ஆங்கில மருத்துவம் படிக்காமலேயே மருத்துவம் பார்த்து வந்துள்ளார். அந்த போலி பெண் மருத்துவரிடம் பிரியங்கா சிகிச்சை பெற்றதாகவும் சிகிச்சைக்கு பின் மேலும் உடல்நிலை பாதிக்கப்பட்டு உயிரிழந்ததாகவும் மேலும் அவரது உடல் அடக்கம் செய்யப்பட்டுள்ள நிலையில் கடந்த 3 நாட்களாக சமூக வலைதளங்களில் இது குறித்து பதிவு ஒன்று வேகமாக பரவி வந்தது. இதனை அடுத்து சுகாதாரத்துறை அதிகாரிகள், அரசு மருத்துவர்கள் மற்றும் குடியாத்தம் டிஎஸ்பி ராமச்சந்திரன் உள்ளிட்டோர் போலி பெண் மருத்துவர் நடத்தி வந்த மருத்துவமனையில் அதிரடியாக திடீர் சோதனை மேற்கொண்டனர். போலீசார் வருவதை அறிந்த போலி பெண் மருத்துவர் அங்கிருந்து தப்பிவிட்ட நிலையில் சோதனையில் அங்கிருந்த சில மருத்துவ பொருட்களையும் பறிமுதல் செய்தனர். மேலும் சுகாதாரத்துறையினர் அளித்த புகாரின் பேரில் தலைமறைவாக இருந்த போலி பெண் மருத்துவர் பிரியா என்பவரை போலீசார் தீவிரமாக தேடி வந்த நிலையில் இன்று வேலூர் அருகே போலி மருத்துவர் பிரியாவை குடியாத்தம் நகர போலீசார் கைது செய்தனர். மேலும் போலீசார் மேற்கொண்ட விசாரணையில் அவர் டிப்ளமோ நர்சிங் படித்து பாதியிலேயே நின்றதும் மேலும் ஆங்கில மருத்துவம் பார்த்து வந்ததும் விசாரணையில் தெரிய வந்தது. மேலும் சமூக வலைதளங்களில் பரவிய பிரியங்கா என்பவருக்கு சிகிச்சை அளித்தது குறித்தும் போலி மருத்துவர் பிரியாவிடம் போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். இதனைத் தொடர்ந்து போலி மருத்துவமனைக்கு சுகாதாரத்துறையினர் சீல் வைத்தனர்.